பெரியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நோட்டிபிகேஷன்ஸ்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க ராமபுரத்துல அந்த வருஷம் குளிர் ரொம்பவும் அதிகமா இருந்துச்சு காலையில எட்டு மணி ஆனாலும் ஜனங்க யாரும் போர்வை விட்டு வெளியில வர சம்மதிக்கிறதே இல்ல ஆனா அந்த ஊர்ல இருக்கிற சூரியகாந்தத்தோட வீட்டுல மட்டும் அஞ்சு மணிக்கு சத்தம் கேக்க ஆரம்பிச்சுது சமையல் பாத்திரத்தோட சத்தம் சூரியகாந்தம் கத்துற சத்தம் அந்த தெரு முனை வரைக்குமே கேட்டுச்சேன் அடியே கோமலி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சுடுதண்ணி காஞ்சிதா இல்லையா அடுப்புல சுடுதண்ணி வச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு சுடுதண்ணி காய்தான் இல்ல நீ அது கூட கதை பேசிக்கிட்டு இருக்கியா அப்போ சமையல கோமலி வெளியில வந்தா பாவ குளிர் தாங்க முடியாம நடுங்கிக்கிட்டு இருந்தா அத்த ஏன் கத்துறீங்க குளிர்ல வெளியில இருக்கிற தண்ணி எல்லாமே ஐஸ் கட்டியா இருக்கு பாத்திரம் முத கொண்டு ஐஸ் கட்டியா இருக்கு அந்த ஐஸ் கட்டி பாத்திரத்துல தண்ணியை கொண்டு வந்து அடுப்புல வச்சா உடனே சூடாயிடுமா ம் சாகு சொல்ல சொன்னா நல்லா சொல்லுவேன் உண்மையிலேயே அடுப்பு எரியுதா இல்லை காத்து அணைஞ்சு போச்சா பாத்தியா அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு தான் அத்த இருக்கு சந்தேகம் தான் நீங்களே போய் பாருங்க இந்த குடர்ல காலையிலேயே பாத்திரத்தை கூட பிடிக்க முடியல கையெல்லாம் அப்படி ஐஸ் கட்டி மாதிரி ஒறைஞ்சி போயிருக்கு சூரியகாந்த கோவத்தோட ஹாலுக்கு வந்தாங்க அங்கே ஹாலில் ராமாராவ் சோஃபால நல்லா ரெண்டு போர்வே இழுத்து போத்திக்கிட்டு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க அதை பார்த்து சூரியகாந்தம் ராமாராவை எழுப்பி ஏங்க இன்னும் என்ன தூக்கம் எழுந்துறீங்க காலையில் விடிஞ்சி எவ்வளவு நேரம் ஆகுது மணி வேற எட்டு ஆகுது பாருங்க காந்தோம் பொய் சொல்லாத கடிகாரத்துல மணி இன்னும் ஆறு கூட ஆகல வெளியில குளிர் எப்படி இருக்குன்னு இருக்குறதான மைனஸ் டிகிரில இருக்கு இப்ப நான் போர்வியா அவ்வளவுதான் உயிரொன்னும் போயிடாது எழுந்துருச்சு பால்காரன் வீட்டுக்கு போய் பால் வாங்கிட்டு வாங்க குளிர்ல வீட்டுக்கு வந்து ஊத்த முடியாதுன்னு சொல்லிட்டான் பாலிலனா காபி எப்படி குடிக்கிறதா காபி இல்லனா கசாயம் கூட குடிப்பேன் ஆனா இப்போ இந்த போர்வையை எடுக்க மாட்டேன் வேணனா அந்த பால் பால்காரனை நேரா வீட்டுக்கு வந்து பால் ஊத்த சொல்லு சூரியகாந்தோ தலையில அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் பாத்ரூம் குள்ள பல்லு கட்ட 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 கடன ஆடிக்கிட்டு ராஜேஷ் வெளியில வந்தான் அவன் நிலைமைய பார்த்தா குளிர்ஜோரம் வந்தவன் மாதிரி தான் அவன் தெரிஞ்சான் அம்மா அம்மா நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமா என்னடா உன் பொண்டாட்டி சுடுதண்ணி கூட காய்ச்சி கொடுக்க மாட்டேங்கிறா நீ என்னமோ உதவி கேட்குற என்ன உதவி உனக்கு அம்மா குளிர் ரொம்ப அதிகமா இருக்குமா இந்த குளிரில குளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் குளிக்காம ஆஃபீஸ் போறேம்மா பிளீஸ்மா ஒரு நாள் பர்மிஷன் கொடுமா சிச்சி வீணா போனவனே குளிக்காம ஆபீஸ்க்கு போய் என் மானத்தை வாங்கலான்னு பாக்குறியா முந்தானே உங்க அப்பா குளிக்காம பவுடர் போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாரு இப்ப நீ குளிக்காம ஆபீஸ்க்கு போறேங்கறியா அத்த பரவாயில்ல விடுங்க அத்த குளிர் அதிகமா இருக்குல்ல நானும் கூட இன்னைக்கு குளிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன் உள்ள அதே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மேல ஸ்வெட்டர் போட்டுக்கலாம் யாருக்கு ஓஹோ குடும்பமே சோம்பேறி குடும்பமா ஆயிட்டீங்களா ஊத்திக்கோ இல்ல ஆஃபீஸில் யாரும் தான் ராமாராவ் ஃபோன் ரிங் ஆச்சு ராமாராவ் மெதுவ போர்வைக்குள்ள இருந்து ஒரு கையை மட்டும் வெளியே நீட்டி ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாரு ஃபோன் பேசி முடிச்ச உடனே ராமாராவ் ரொம்ப உற்சாகமா எழுதிருச்சே நின்னாரு அவர் ரொம்பவும் சந்தோஷத்தோட காந்தோ காந்தோ ஒரு பம்பர் ஆஃபர் வந்திருக்கு என்ன லாட்ரி விழுந்துச்சா இல்ல ஏதாவது கிடைச்சிருக்கா குளிர் இப்ப உங்க குளிரெல்லாம் எங்க போச்சு அதெல்லாம் பறந்து போச்சு என் சின்ன வயசு நண்பன் அதான் பக்கத்தூர் ஹிமேகிர இருப்பான்னு சொல்லுவேன்னு அவங்க ஊர்ல ஏதோ ஆமா நம்ம எல்லாரையும் வர சொல்லி இருக்கான் ஃபங்க்ஷனுக்கு போறதெல்லாம் சரி அதுல பம்பர் ஆஃபர் என்ன இருக்கு அதுதான் விஷயமே அந்த ஊரோட தான் ஹிமகிரி ஆனா ஆரோக்கிய கிராமன்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க அங்க போனா நம்ம உடம்புல இருக்கிற வியாதி எல்லாம் குணமாயிடும் அங்க வானிலையே ரொம்ப விசித்திரமா தான் இருக்குமாமா சுடுதண்ணி குளம் கூட இருக்குதான் உண்மையாவா அப்படின்னா என் இடிப்புலையெல்லாம் போயிடுமா சுடுதண்ண குளிச்சா எல்லாம் சரியாதான் போயிடும் கோமலி போ போய் பேக் பண்ணு என் பட்டுப்படுவா நகை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுடு அம்மா அப்பா அந்த ஊரோட பேரு ஹிமகிரின்னு சொல்றாரு அங்கே குளிர் அதிகமாக தான் இருக்கும் அங்கே போனா நாம ஐஸ் கட்டி ஆயிடுவோம் ஏங்க நீங்கள் சும்மாருங்க வெளியூர் போகிறோம் டூர் போன மாதிரி இருக்கும் அது மட்டும் இல்லை நான் புதுசாக வாங்கின மஃப்லரு ஸ்வெட்டரு எல்லாம் போடுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கு ம் நீ இதெல்லாம் போட்டுக்கிட்டு என்ன ஃபேஷன் ஷோக்க போயிட்டு வர போற டைம் ஆகுது கிளம்புங்க சீக்கிரமாக கிளம்பி சீக்கிரமாக ஊருக்கு போகலாம் எல்லாரும் பதட்டமா தயாராகி கார்ல கிளம்பிட்டாங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எல்லாம் அவங்க எல்லாரும் ஹிமகிரிக்கு வந்து சேர்ந்தாங்க அங்க அவங்க ஊர்ல இருந்ததை விட குளிர் அதிகமாகவே இருந்துச்சு மரம் செடி கொடி எல்லாமே ஏன் புல்வெளி முத கொண்டு வெள்ளையாதா இருந்துச்சு ஏங்க இன்னும் எவ்வளவு தூரம் போகணுங்க இந்த ரோட பார்த்தா ஏதோ பயங்கரமான காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தான் காந்தோம் அங்க பாரு ஒரு பேரு அந்த போர்டுல எழுதி இருக்கு அத்த வெளியில பாத்தீங்களா மரம் எல்லாம் பனியா இருக்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல அழகாவது மண்ணாவது இத பார்த்தாதான் எனக்கு பயம் அதிகமா இருக்கு சீக்கிரமா போக வேண்டிய இடத்துக்கு போனா ஒரு ஹீட்ரு போட்டாவது உட்காந்துக்கலாம் காரு ரங்கையா வீட்டு வாசல்ல நின்னுச்சு ஆனா அங்க காட்சி ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு ஊருக்குள்ள யாருமே இல்ல அது மட்டும் இல்ல எல்லோடைய வீட்டுக்கு அதுவும் சாத்தி போட்டு போட்டுருந்துச்சு ஒரு ஆடு கோழி மாடு கூட இல்ல ஒரே மயான காட்சி தான் அழிச்சுது அப்பா இந்த ஊர்ல எல்லார் வீடும் சாத்தி இருக்கு ரோட்ல ஒருத்தர் கூட நடக்க மாட்டேங்குறாங்க அதான்டா எனக்கும் ஒன்னும் புரியல இருடா முதல்ல அந்த ரங்கையாவுக்கு போன் பண்றேன் ராமாராவ் போன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போது மேல இருந்து யாரும் கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சேன் டே ராமாராவ் கீழே இல்ல மேல பாரு மேல டே ரங்கையா இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கீழே வந்து கதவை தர டே அதான் ஊருக்குள்ள வந்துட்டியே வாங்க வாங்க பக்கத்துல தான் படிக்கட்டு இருக்கு அதுல ஏறி மேல வாங்க சூரியங்காதம் கஷ்டப்பட்டு படியேறி மாடிக்கு போனாங்க மாடிக்கு போனதும் அந்த காட்சியை பார்த்து அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க மாடியில அங்கங்க கட்டுல தலகாணி போட்டிருந்துச்சு எல்லாரும் அங்க படுத்து மாதிரி தான் இருந்துச்சு வாமா தங்கச்சி ராஜேஷ் நல்லா இருக்கியா நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் நல்லா இருக்கிறதுலாம் அப்புறம் முதல்ல அந்த வீட்டு சாவிய கொடுங்க உள்ள போய் ஹீட்டர் போட்டு உக்காந்துக்கிற ஐயோ இங்க நின்னா குளிருக்கு உடம்பெல்லாம் உதறிக்கிட்டு இருக்கு தங்கச்சி நீ நல்லா காமெடி பண்ற நீ சொல்றதெல்லாம் நடக்காது என்ன முடியாது சாவி கொடுக்க முடியாதா ஆமா சுடுதண்ணி எங்க சுடுதண்ணியா ஐயோ எங்க ஒரு பேரை கேட்டு எல்லாரும் இப்படிதான் கற்பனை பண்ணிக்கிறாங்க ஆனா எங்க ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா குளிர்காலத்துல நாலு மாசம் நாங்க யாருமே வீட்டுக்குள்ள போய் படுக்க மாட்டோம் இப்படி மொட்டை மாடியிலையோ இல்ல வீட்டு வாசல்லையோ தான் படுப்போம் என்ன அங்கிள் நீங்க என்ன ஜோக் பண்றீங்களா இந்த குளிரில் வெளியில படுத்தா காலையில எழுந்திரிக்கும் போது உயிர் இருக்காது ஐஸ் இருப்போம் ஆமாங்க மாமா ஃப்ரிட்ஜில் வச்ச காய்கறி மாதிரி ஐஸ் ஆயிடுவோம் அது தனமா இங்க முக்கியமே நாங்க எல்லாரும் குளிர்ல படுக்குறதால எங்க உடம்பு இருகிடும் செவர்ல இருந்து வர அனல் பட்டு நம்ம ஆரோக்கியம் எல்லாமே வீணாதான் போகும் அதனால தான் இந்த ஊர்ல எல்லாருமே மொட்டை மாடியிலையும் வாசல்லையும் தூங்குவோம் கீழே வீடு இருக்கும் ஆனா அது பூட்டி இருக்கும் சாவி அந்த கடவுள்கிட்ட தான் இருக்கும் சூரியகாந்த தலையை பிடிச்சுக்கிட்டு கீழே உக்காந்துட்டாங்க அவங்க அழுறது மட்டும்தான் மிச்சம் ஏங்க கேட்டீங்களா இவருக்கு என்ன பைத்தியமா மாடியில படுக்க சொல்லி சொல்றாரு என்னால முடியாது நாம இப்பவே ஊருக்கு போயிடலாம் வாங்க எல்லாரும் கார்ல ஏறுங்க ஐயோ காந்தம் கொஞ்சம் யோசிச்சு பாரு இப்போ ராத்திரி எட்டு மணி ஆச்சு வேலைய எப்படி பனி பெஞ்சுகிட்டு இருக்கு இந்த நேரத்துல கார்ல போறது நல்லதில்ல இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் தங்கலாமே அத்த பயப்படாதீங்க என்கிட்ட ரெண்டு போர்வை எக்ஸ்ட்ராவா இருக்கு நாம ஒருத்தங்க ஒருத்தங்க கட்டிப்பிடிச்சிட்டு படுத்துக்கலாம் பொண்ணை கட்டி படுக்கிறதுக்கு சும்மாவே இருக்கலாம் சரி இங்க குளிரா இருக்கு எங்களுக்கு ரொம்ப பசிக்குது வேற அட்லீஸ்ட் சாப்பிட்றதுக்காகவாவது ஏதாவது சுட சுட கொண்டு வந்து கொடுக்குறீங்களா ரங்கையா சரி அப்படின்னு சந்தோஷமா சாப்பாடு போடு அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொன்னப்போ அவங்க சாப்பாடு கொண்டு வந்து போட்டாங்க ஆனா அவங்க பரிமாறினது சில்லில் இருக்கிற தயிர் சாதமும் ஐஸ்கிரீமும் தான் என்ன இது சூடா சாப்பாடு கொடுங்கண்ணா எல்லாமே சில்லன் இருக்கிறத கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க அது தயிர் சாதம் இல்லம்மா பழைய சாதம் இங்க பழைய சாதம் தான் சாப்பிடணும் குளிரை சரி பண்ண தான் முடியும் குளிரா இருக்கும்போது உள்ள சூடு அனுப்பினா உடம்பு ஏத்துக்குமா அதான் இந்த குளிர்காலத்துல தயிர் சோறு மோர் சோறுன்னு நல்லா சாப்பிடுவோம் இதோ ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் இருக்கு பாருங்க இந்த குளிரில எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிடுறது பல்ல எல்லாம் கொட்டி போயிடாது எனக்கு இது வேண்டானா வேண்டாதான் அத்த கவலைப்படாதீங்க ஒரே ஒரு நேரம் தானே நாளைக்கு நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம் பிளீஸ் அத்த கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாடுங்க சாப்பிடலா அப்புறம் தூக்கமும் வராது தூக்கம் கெட்டு போயிடும்ல காந்தோம் ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ நாளைக்கு காலையில் உன்னை ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் அப்பா இது என்னப்பா ஊரு இது ஊரா இல்ல பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலா எல்லாரும் விருப்பமே இல்லாம அந்த சில்லன் இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு படுக்க தயாரானாங்க அப்போ ரங்கையா ஒரு போர்வையை கொண்டு வந்து கொடுத்தான் இந்தாங்க இந்த போர்வைய போத்திக்கோங்க ஆனா தலைய முடிக்காதீங்க சில்லன்னு வர்ற காத்த சுவாசிக்கணும் அதான் உடம்புக்கு நல்லது அண்ண இது போர்வையா இல்ல கச்சிஃபா இத போத்து என் காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும் நான் பேசாம நான் கொண்டு வந்த பொருவையே எடுத்து போத்திக்கிறேன் போயிட்டாங்க நடுராத்திரி பன்னெண்டு மணி குளிர் ரொம்ப தான் இருந்துச்சு எல்லாரும் ஒருத்தங்களை ஒருத்தங்க தான் படுத்தாங்க அடியே கோமலி என்ன உன் காலு ஏற்கனவே குளிர்ல இருக்க உன் காலு வேற ஐஸ் மாதிரி இருக்கு சாரி அத்த குளிர்ல ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு அதான் தெரியாம உங்களுக்கு பட்டுருச்சு பேசாம இந்த குளிர் போக ஒரு பாட்டாவது பாடலாமா பாட்டு பாடினா குளிர் போகாது உயிர் தாண்டி போகும் அம்மா என்னால முடியாது குளிர்ல கை கால அசைக்கவே முடியல பேசாம நான் கீழே கார்ல படுத்து தூங்குறேன் கார் கண்ணாடிய மூடனா குளிர் கொஞ்சம் குறையும் நானும் வரேண்டா இந்த மொட்டை மாடியிலேயே படுத்தா நாளைக்கு காலையில போனமாதான் இருப்பேன் நானும் நீயும் ரெண்டு பேரும் போய் படுத்துக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லி எல்லாருமே மாடியை விட்டு கீழே இறங்கி வந்தா அங்க இன்னொரு ஆச்சரியம் வீட்டு கேட்டுக்கு பெரிய போட்டு போட்டிருந்தாங்க ச்ச கேட்டுக்கு பெரிய போட்டு போட்டிருக்காங்க அப்பா நம்மளால வெளியில போக முடியாதுப்பா ஐயோ எல்லாம் என் நேரம் இப்ப என்னடா பண்றது மேலே போய் தான் படுக்கணுமா அத்த ஒரு நிமிஷம் இருங்க அந்த ஜன்னலை பாருங்க உள்ள இருந்து ஏதோ வெளிச்சம் வருதுல்ல அங்க யாரும் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதும் சூரியகாந்த மெதுவா அந்த ஜன்னல் பக்கம் போய் உள்ள எட்டி பார்த்ததும் கோபப்பட்டாங்க அங்க டிவியை போட்டுக்கிட்டு ரங்கையா டிவி முன்னாடி இருக்கிற சோஃபால உட்காந்துக்கிட்டு சுட சுட பஜ்ஜி வச்சுக்கிட்டு அத சந்தோஷமா சாப்பிட்டுகிட்டு இருந்தாரு உள்ள சமையல் அறையில அவருடைய மனைவி சூடா எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு வர இவரு சாப்பிட்டுகிட்டு இருந்தாரு ஏண்டா வீணா போனவனே எங்களை மேல குளிர்ல தவிக்க விட்டுட்டு நீ உள்ள வந்து சுட சுட பஜ்ஜியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க என்ன ஒரு மோசம் ஆமா காந்தம் எவ்வளவு பெரிய ஏமாத்த வேலை நண்பனு நம்பனா இப்படி ஏமாத்துறானு சூரியகாந்த பக்கத்துல இருக்க ஒரு பெரிய கல்லை எடுத்து அந்த ஜன்னல் வழியா உள்ள தூக்கி போட்டாங்க அந்த சத்தத்தை கேட்ட உடனே பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருந்த ரங்கையா பஜ்ஜிய கீழ போட்டுட்டாரு டேய் வெளில வாடா அண்ணன மரியாதை கூட இல்ல ஒழுங்கு மரியாதையா வந்துரு இத நான் உனக்கு ஒன்னு போட்டுருவேன் ஏண்டா இதுதான் உங்க ஊர் வழக்கமா அப்படின்னு சொன்னதும் ரங்கையா வந்து கதவ திறந்ததும் எல்லாரும் கோவத்தோட வீட்டுக்குள்ள போனாங்க அப்ப சூரியகாந்த் ரொம்ப கோவமா ஏண்டா உன்ன அண்ணனு கூப்டதுக்காகவாவது இந்த தங்கச்சி பாவம் நினைக்க கூடாதா எங்களை மட்டும் குளிரில் படுக்க வச்சுட்டு சில்லு நுக்கிற போட்டுட்டு நீங்க சுட சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஐயோ தங்கச்சி நான் இது ஊர் அது சொல்றதா நாங்க இந்த ஊர்ல தானே அடிச்சு போயிடுச்சு தான் உள்ள வந்து படுக்கறோம் நீங்க நல்லா இருக்கணும்னு தானே நாங்க இப்படி எல்லாம் பண்றோம் மாமா தப்பு பண்ணிட்டீங்க போலயே எங்க அத்தைக்கு ஆரோக்கியத்தை விட ஆயுள் ரொம்ப முக்கியம் நீங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டீங்க போல தெரியுதே டே ராஜேஷ் அந்த ஹீட்டரை திருப்பிடா என் கால் கிட்ட வைடா காலெல்லாம் ஐஸ் கட்டியா மாறிடுச்சு கொமலி அந்த பஜ்ஜி பிளேட்ட வாங்க ஏங்க போய் போர்வெல்லாம் எடுத்துட்டு வாங்க ஆனா அது என்னோட போர்வை எனக்கு குளிருமே வாய மூடு உனக்கு குளிர் பழக்கம் தானே போய் மாடியில் படுத்து தூங்கு நாங்க தான் படுத்து தூங்குவோம் அப்பாடா எவ்வளோ நல்லா இருக்கு சுட சுட பஜ்ஜி இப்ப உயிரே வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பஜ்ஜியை சாப்பிட்டு சொன்னாங்க காந்தோம்

அப்படி கார் அங்கிருந்து வேகமா ராமாபுரத்துக்கு கிளம்புச்சு அப்பாடா தப்பிச்சிட்டோம் காந்தோம் வீட்டுக்கு போனதும் என்ன பண்றது என்ன பண்றதா ஒரு வாரம் வரைக்கும் அடுப்பு பத்து வச்சு அதை பக்கத்திலே உட்காந்துக்க போறேன் என் உடம்புல இருக்கிற குளிர் எல்லாம் இறங்கி ஓடிடணும் இல்ல என் உயிர் திரும்ப வராது எப்படியும் என் புது ஸ்வெட்டர் இங்க போட்டுக்கவும் விடல அதை மறுபடியும் பத்திரமா பீரோக்குள்ள வைக்கணும் அடுத்த வருஷத்துக்கு ஏதாவது தேவைப்படலாம் நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு லீவு போட்டுட்டு நல்லா சுடு தண்ணி வச்சு ரெண்டு மணி நேரம் குளிப்பேன் அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க அப்படியே அந்த குளிர் கிராமம் அவங்களுக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்தது நீங்களும் இப்படி குளிரா இருக்கிற இடத்துக்கு போய் கஷ்டப்பட்டிருக்கீங்களா ஆமானா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி ரெண்டு மணிக்கே வீடெல்லாம் பரபரப்பா இருந்துச்சு நேத்து ராத்திரி மாமியார் சொன்ன சத்யநாராயண பூஜைக்காக கோமலி எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சா தலைக்கே குளிச்சிட்டு பட்டுப்பொடுவையே கட்டிக்கிட்டு பிரசாதத்தோட வேலைய பாத்துக்கிட்டு இருந்தா கோமலி சூரியகாந்தோ வெளியில பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கோமலி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டியா மஞ்சள் குங்குமம் சந்தனம் அச்சத இது எல்லாத்தையும் ஒரு தட்டுல வெயி பட்டு துணிய மறந்துட்டியா என்ன எல்லாம் எடுத்து வச்சுட்டா அத்த இதோ பிரசாதமும் தயாராயிடுச்சு நீங்க சொன்ன மாதிரி கோதுமை வில இனிப்பு பண்ணிருக்க நெய் அதிகமாவே ஊத்திருக்க அப்படியே முந்திரியும் திராட்சையும் நெய்யில வறுத்து போட்டிருக்க ரொம்ப நல்லா இருக்கு வாசம் இங்க வரைக்கும் வருது நல்லா தான் இருக்கு சரி சரி எல்லாத்தையும் எடுத்து வை ராஜேஷ எழுப்புனியா இல்ல அவன் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கானா பூஜைக்கு நேரம் ஆகுது எழுந்திருச்சிட்டமா எழுந்திருச்சிட்ட இன்னைக்கு நான் அலாரம் கூட வைக்கவே இல்லை நீங்க கத்தி கத்தி பேசினதும் பிரசாதத்தோட மனமும் தான் என்னை எழுப்புச்சு கோமளி ரொம்ப கஷ்டப்படுற இல்ல இதுல என்னங்க கஷ்டம் இருக்கு அத்த பக்கத்துல இருந்து எல்லாத்தையுமே பாத்துக்கிறாங்க இது எனக்கு ரொம்ப பெரிய அதிருஷ்டம் நான் கடைக்கு போய் பூ பழம் தேங்காய் எல்லாம் வாங்கிக்கிட்டு வரேன் அப்படியே பூசாரி நேத்தே போன் பண்ணாரு இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு தான் நல்ல நேரம் லேட் பண்ணாதீங்கன்னு சொன்னாரு பாத்தீங்களா அவருக்கு இருக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கா கோமலி எல்லாத்தையும் சீக்கிரமா முடி ராஜேஷ் நீ போய் குளிச்சுட்டு வாழ சீக்கிரம் என்னங்க நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்க நாம எல்லாரும் சீக்கிரமா கிளம்பி எட்டரைக்கெல்லாம் கோயில் இருக்கணும் அத்த பத்து நிமிஷத்துல நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன் நீங்க போய் தயாராக நேரம் ஆயிடு போகுது அப்புறம் ஓ எனக்கே சொல்றதுக்கு ஐட்டியா சரி சரி எல்லா பொறுப்பையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன் எந்த தப்பும் நடக்காம பார்த்துக்கோ சாரதா முன்னாடி நம்ம வீட்டை மரியாதையை காப்பாத்திட்டேன் அதே மாதிரி ஊர்க்காரங்க முன்னாடியே நம்ம வீட்டோட கௌரவத்தை காப்பாற்றணும் புரியுது இல்ல நிச்சயமா அத்த நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய நான் எப்பவும் மாட்டேன் அப்படி குடும்பமே தயாராகி கோயிலுக்கு பூஜை பொருட்கள் எடுத்துக்கிட்டு போனாங்க கோவில ஏற்கனவே கூட்டம் இருந்துச்சு பூசாரி பூஜை செய்யறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிருந்தாரு அந்த குடும்ப கோயிலுக்குள்ள போன உடனே அங்க ஏற்கனவே இருந்த சரதா அவ பக்கத்துல உட்காந்துகிட்டு இருக்க ஏதோ ரகசியமா சொன்னான் ம் வந்துட்டாமா நம்ம சூரியகாந்தத்துடைய ஏழை வீட்டு மருமக நேத்து வீட்ல ஏதோ சமைச்சாலாமா அது ரொம்ப நல்லா இருக்குன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க அப்படியா ஏழை வீட்டு பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன் ஆமா ஆமா ஆனா பேச்செல்லாம் ஏழு வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காது இன்னைக்கு இந்த பூஜையே அவ தான் செய்ய வைக்க போறாங்களாமா பார்க்கலாம் அப்படி என்னத்தை தான் பூஜையே செய்ய போறான்னு இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு இந்த பூஜை விரதத்தை பத்தியெல்லாம் என்ன தெரியும் அவங்க பேசினது எல்லாம் கோமலி சூரியகாந்தத்துடைய காதல விழுந்துச்சு கோமலி முகம் வாடி போச்சு சூரியகாந்த கோமா சாரதாவை முறைச்சாங்க ஆனா எதுவும் சொல்லல கோமலி அவ சொன்னதெல்லாம் காதலை போட்டுக்காத இன்னைக்கு நீதான் பூஜையை பண்ண போற பொருட்களை எல்லாம் அங்கே கொடு சரிங்கத்த வாங்க வாங்க சூரியகாந்த அம்மா ராமாராவா பூஜை நேரத்துக்கு சரியா வந்துட்டீங்களே உக்காருங்க ஏமா சூரியகாந்தத்தோட மருமக நீ தானா பாக்க லட்சணமா இருக்க சரி முதல்ல மஞ்சள் கொங்கம்மா கொடுமா பிள்ளையாருக்கு பூஜை பண்ணனும் இது இங்க இருக்குங்க கலசத்தை தயார் பண்ணுங்க ஏமா சாமிக்கு வைக்கிறதுக்கு பட்டு துணி கொண்டு வந்தீங்களா எடுத்துட்டு வந்துட்டேங்க இந்தாங்க ரொம்ப நல்லது இப்போ சாமியோட சிலைய பஞ்சாமிரதத்தால அபிஷேகம் பண்ணனும் அதுக்கப்புறமா மஞ்சளால அலங்காரம் பண்ணனும் ஏமா மஞ்சள் இப்படி இருக்கு இது நல்ல மஞ்சள் தானா கோமதி ஒரு நிமிஷம் அமைதி ஆயிட்டா அவளுடைய இதய துடிப்பு அதிகமாக ஆரம்பிச்சுது தட்டுல மஞ்சள் இருந்துச்சு ஆனா அது எப்பவுமே சமையல் அறையில அவ பயன்படுத்துற மஞ்சள் தான் ஆனா பூசாரி கேக்குறதோ மஞ்சள் கிழங்கு அப்படி இல்லைனா சுத்தமா அரைச்சி எடுத்துட்டு வந்த மஞ்சள் தூள் அத்த நான் நான் மஞ்சள் கொம்பு எடுத்துட்டு வரல நான் நான் கொண்டு வந்தது வீட்ல எப்பவுமே பயன்படுத்துற மஞ்சள் தூள் தான் அத கேட்டதுமே அங்க திடீர்னு ஒரு அமைதி சாரத முகத்துல கிண்டலா ஒரு சிரிப்பு அப்ப சூரியகாந்தோ கண்ணு பெருசாக்கி மருமகளா பார்த்தா ஐயோ பாத்தீங்களா இதத்தான் நான் சொன்ன இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு பூஜை விரதத்தை பத்தி என்ன தெரியும் சத்தியநாராயணசாமி பூஜைக்கு சமையலுக்கு பயன்படுத்துற மஞ்சளை கொண்டு வந்த எவ்வளவு பெரிய அபசகுணம் நல்ல நேரம் வேற தாண்டி போகுது பாத்திய சூரியகாந்தம் உன் மருமகளுடைய திறமை இன்னைக்கு உன் குடும்பத்தோடைய போச்சு என்னம்மா இவ்வளோ பெரிய தப்ப பண்ணிட்டு வந்திருக்கியே பூஜைக்கு சமையலுக்கு பயன்படுத்துற மஞ்சளை பயன்படுத்த கூடாது இப்ப என்ன பண்றது நேரம் ஆகுதே சூரியகாந்தம் இப்ப என்ன பண்றது அம்மா டென்ஷன் ஆகாதீங்க கோமலி நீயும் கவலைப்படாத நான் இப்பவே பைக்ல வீட்டுக்கு போய் மஞ்சளை கொண்டு வரேன் இரு ராஜேஷ் எல்லாருமே சூரியகாந்தத்தை பார்த்தாங்க அவங்க முகம் கோவத்துல சவக்குன்னு எதிர்பார்த்தாங்க ஆனா அவங்க முகம் அமைதியா தான் இருந்துச்சு அவங்க எழுந்துச்சு நின்னாங்க சாரதா மனுஷங்கன்னா தவறு செய்யறது சகஜம்தான் ஆனா அவங்க செஞ்ச தவற பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறது நல்லதில்ல அந்த தப்பை சரி பண்ணதான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பூசாரிய பார்த்து பூசாரி ஐயா என் புள்ள வீட்டுக்கு போய் மஞ்சளை கொண்டு வரதுக்கு எப்படி இருபது நிமிஷமாவது ஆகும் அப்போ நல்ல நேரம் போயிடும் தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கோங்க தப்பு அதை சரி நான் ஏற்கனவே எப்பவுமே பொறுமை இருக்கணும் பொறுமை இருந்தாதான் எல்லாத்தையும் நம்மளால சரியா செய்ய முடியும் நீ பதட்டப்பட்டா இந்த சாரதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பா இப்ப நீ கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாரு நமக்கு மஞ்சள் கிழங்கு வேணும் அதுக்கு என்ன பண்ணலாம் கோமலிக்கு அவங்க அத்தை சொன்ன வார்த்தைங்க நம்பிக்கையை கொடுத்துச்சு அவ ஒரு நிமிஷம் கண்ண மூடி அதுக்கப்புறமா கண்ணை திறந்து அத்த பூசாரி ரெண்டு பேரும் ஒரே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு கோமலி கோவிலோட பின்பகுதிக்கு போனா அங்க பூசாரியோட மனைவி துளசி மாடத்துக்கு பக்கத்துல இருந்தாங்க அம்மா தப்பா எடுத்துக்காதீங்க நான் பூஜைக்கு மஞ்சள் கிழங்கு எடுத்துட்டு வர மறந்துட்டேன் உங்ககிட்ட மஞ்சள் கிழங்கு இருந்தா ஒன்னே ஒன்னு கொடுக்குறீங்களா எங்க குடும்ப மானத்தை காப்பாத்தணும் ஐயோ என்கிட்டயும் இல்லையேமா தான் தீந்து போச்சு ஆனா ஆனா என்னங்க அந்த துளசி மாட பக்கத்துல பாரு ரெண்டு மஞ்சள் செடி இருக்கா அத பார்க்கும் மஞ்சள் இருக்குன்னு தான் தோணுது கோமலி உடனே அந்த மஞ்சள் செடிய பார்த்தா அங்க இருக்கிற மண்ணை தோண்டி அதுல இருக்கிற நல்ல இலசா இருக்குற மஞ்சள வெளியில எடுத்தா அது அவருடைய புடவ முந்தானையில தொடச்சிட்டு பூசாரி கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா பூசாரி ஐயா இந்தாங்க மஞ்சள் கொண்டு வந்துட்டேன் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க சாரதாவோட முகம் வாடி போச்சு கோமலி அங்க இருக்கிற ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த மஞ்சள்ல கொஞ்சம் தெளிச்சு வேக வேகமா அந்த மஞ்சளை ஆஹா பரவாயில்லையம்மா நீ ரொம்ப புத்திசாலி நீ பழைய மஞ்சளை கொண்டு வந்து அரைச்சி கொடுத்திருந்தாலும் இந்த அளவுக்கு மனம் வந்திருக்காது இப்ப பறிச்ச மஞ்சளை கொண்டு வந்து அரைச்சி கொடுத்திருக்க ரொம்ப நல்லா இருக்கு இது ரொம்ப சுத்தமானது புனிதமானது நீ பண்ணது தப்பில்லம்மா சாமி உன் கையால சுத்தமான மஞ்சள வர வச்சிருக்காரு நீ பண்ணது ரொம்ப நல்ல வேலைதான் அம்மா சூரியகாந்தம்மா நீங்க கொடுத்து வச்சவங்க ஒரு புத்திசாலி மருமகள உங்க வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க பாத்தியா காந்தோம் நம்ம மருமகளோட அறிவ என் நம்பிக்கை அவ காப்பாத்திட்டாங்க சாரதாவால ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க முடியாம அவமானத்தோட அவ அங்கிருந்து கிளம்பிட்டான் பூஜை ரொம்ப நல்லபடியாவே முடிஞ்சுது பூஜை முடிஞ்சிடுச்சு அம்மாடி கோமலி வா வந்து ஆரத்தி எடுத்துக்கோ அன்னைக்கு மதிய நேரம் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ஆகும் வீட்டுக்கு முன்னாடி ஒரு வண்டி வந்து நின்னுச்சு அதுல இருந்து இறங்கின ஒருத்தங்க பட்டுப்பொடிவே கட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் நகைய போட்டுக்கிட்டு அப்படியே அந்த முகமெல்லாம் தெளிவா திமுறு தெரியற மாதிரி ஒருத்தங்க இறங்கினாங்க அவங்கதான் சூரியகாந்தத்துடைய தங்கச்சியானா வரலட்சுமி அக்கா சூரியகாந்தா அக்கா எப்படி இருக்க ஆட வரலட்சுமி என்ன இது ஒரு கடுதாசி கூட போடாம திடீர்னு வந்திருக்கேன் எல்லாம் நல்லா தானே இருக்கு ஆ நாங்க எல்லாரும் தான் இருக்கோம் நேத்திய மருமகளுக்கு பிறந்த நாள் விழா பட்டணத்துல கொண்டாடணும் பார்க்க ரெண்டு கண்ணு பத்தல சரி ஊருக்கு போற வழியில அப்படியே உனக்கு போலான்னு வந்தேன் ஆமா மாமாவும் ராஜேஷ் எங்க ரெண்டு பேரும் இல்ல இவரு வயலுக்கு போயிருக்காரு ராஜேஷ் ஆபீஸ்க்கு போயிருக்கா அதுக்குள்ள சமையல் நிலையில இருந்து குடிக்கிறதுக்காக தண்ணி கொண்டு வந்தா கோமலி வணக்கம் அத்த இந்தாங்க தண்ணி குடிங்க நீயா புது மருமக உன் பேர் என்ன என் பேரு கோமலிங்கத்த கோமலியா பேர் சின்னதா இருக்கு பொண்ணு பார்க்க அப்படிதான் இருக்கா என்னக்கா இது உடம்புல ஒரு பொடி கூட இல்லை உன் புள்ள இன்ஜினியர் இல்லை அவனுக்கு ஏழை வீட்டு பொண்ணை கட்டி வச்சிருக்க போல இருக்கு ஏன் பணக்கார வீட்டு பொண்ணு யாரும் கிடைக்கலையா வரலட்சுமி அவள் என் மருமக பார்த்து மரியாதையா பேசு மன்னிச்சிடுங்க அத்தை நான் உங்களுக்கு குடிக்க காஃபி கொண்டு வருவா மோர் கொண்டு வருவா வேண்டாமா இந்த வீட்டில் காஃபி குடிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை எனக்கு இது நான் கேள்விப்பட்டது உண்மையா எதுவுமே இல்லாத இருந்து பொண்ணை கூட்டிட்டு வந்து மருமகளை ஆக்கி வச்சிருக்கியா ஏன் இந்த அளவுக்கு மட்டமா போயிட்ட ஏன் மருமகளை பாரு எவ்வளோ பணக்காரி தெரியுமா கல்யாண நேரத்துல பத்து லட்ச ரூபாய் பானம் ஒரு பெரிய காரு உடம்பு நகை அது மட்டுமா வயிற ஒட்டியானமே கொண்டு வந்தா அப்படியா ரொம்ப சந்தோஷம் உன் மருமக பெரிய வீட்டு பொண்ணுதான் பின்ன என் மருமகன சும்மாவா தினமும் காலையில பத்து மணிக்கு தான் எழுந்திருப்பா காலை தரையில வைக்க மாட்டா வீடு முழுக்க வேலை செய்ய வேலைக்காரங்க எப்பவுமே பட்டு புடவ தான் நகை தான் நேத்து பிறந்த நாளைக்கு அம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு புடவை வாங்குனா என் புள்ளைக்கு தங்கச்சின பரிசா கொடுத்தா அப்படி இருக்கணும் பொண்ணுன்னா நீ என்னவோ கதி கெட்ட குடும்பத்துல இருந்து பொண்ண கொண்டு வந்திருக்க பார்த்தாலே தெரியுது சரியா சமைக்க கூட வராத போல நினைக்கிறேன் கோமலி அதெல்லாம் கேட்டு ரொம்பவும் வருத்தத்தோட சமையலறைக்குள்ள போயிட்டா ஆனா சூரியகாந்த ரொம்பவும் கோவத்தோட வரலட்சுமி வாய நீ தங்குச்சி அப்படிங்கறதுனாலதான் இவ்வளவு நேரம் நான் பொறுமையா இருந்தேன் ஓஹோஹோ உனக்கு கோவம் வருதாக்கா ஏன் உனக்கு பணம்னா ரொம்ப பிடிக்குமாச்சே இப்ப என்னாச்சு இந்த மருமக என்ன மாயமந்திரம் பண்ணி உன்னை மாத்தி வச்சிருக்கா அவ மாயம் பண்ணல அவன் நல்ல குணத்தினால எங்க எல்லாரையும் ஜெயிச்சிருக்கா ஓ மருமக காலையில பத்து மணிக்கு எழுந்திருப்பா என் மருமக காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு வீடு வாசல சுத்தம் செஞ்சு கடவுளுக்கு விளக்கேத்தி வைப்பா உன் மருமக வேலைக்காரங்களை நம்பி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கா ஆனா ஏன் மருமக எல்லா வேலையையும் அவளே பொறுப்பா செய்வா உன் மருமக ஐம்பதாயிரம் ரூபால புடவை கட்டலாம் ஏன் மருமக ஒரு நூல் புடவையே கட்டினாலும் அவ முகத்துல மகாலட்சுமி களை தெரியும் ஓ மகாலட்சுமியா காலையில கோவில்ல ஏதோ பூஜை பண்ணீங்களாமா பக்கத்து விட்டு சாரதா சொன்னான் பூஜைக்கு மஞ்சத்துளை கொண்டு வந்து வச்சாளாமா ஏன் மஞ்ச கிழங்கு கொண்டு வர்றது தெரியாதா மானம் போச்சா மானம் போகல ஊர்ல நல்ல பேருதான் அதிகமாயிருக்கு ஆமா மஞ்சள் கிழங்கு மறந்துட்டா தப்பு செய்யறது சகஜம் தானே ஆனா ஒருவேளை நாம இந்த தப்பு பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்போம் நினைக்கிற பயந்து போயிருப்போம் விரதம் அங்கேயே நின்று போயிருக்கோம் ஆனா ஏன் மருமக அப்படி பண்ணலையே உடனே கோயிலுக்கு பின்னாடி போய் துளசி மாடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மஞ்சள் செடியை எடுத்து அந்த மஞ்சள் தண்ணியை தெளிச்சு அரைச்சி சுத்தமான மஞ்சளை கொண்டு வந்தா அதுக்கு பூசாரி என்ன சொன்னார் தெரியுமா சூரியகாந்தம்மா உங்க மருமக தப்பு பண்ணல அந்த சாமியே சுத்தமான மஞ்சள் உங்க மருமக கையில கொண்டு வர வச்சிருக்காருன்னு சொன்னாரு உங்க மருமக உங்க வீட்டு மானத்தை சொன்னாரு வரலட்சுமி முகம் வாடி போச்சு கோபமும் வந்துச்சு நகை பட்டுப்படுவை இது எல்லார்கிட்டையும் இருக்கும் பணம் இருந்தா அத வாங்கிடலாம் தான் ஆனா சாம்பிரதாயம் நம்ம குடும்ப வழக்கம் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சரியா செய்யற பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப பெரிய அதிருஷ்டம் என் மருமக கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம் ஆனா குணத்துல அவன் மகாராணி சரி என் மருமக செஞ்ச பிரசாதத்தை சாப்பிட்டு போறியா இல்ல உன் பெரிய வீட்டு மருமக கிட்ட போறியா சரி விடுக்கா ஏதோ அக்காவாச்சேன்னு பேச வந்தா மருமகளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு தங்கச்சி என்ன அவமானப்படுத்துற என்னவோ இளைங்க மேல இப்போ நிறைய கௌரவம் இருக்கு உனக்கு சரி நான் கிளம்புறேன் சரி கிளம்பு ஆனா ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோ இன்னொரு தடவை என் மருமகளை பத்தி நீ எங்கேயாவது தப்பா பேசின உனக்கு கூட பிறந்தவனு கூட நான் பார்க்க மாட்டேன் வரலட்சுமி கோவத்தோட வண்டியில ஏறி போயிட்டா சூரியகாந்த பெருமையா சமையலறைக்குள்ள வந்தாங்க உள்ள கோமலி அழுதுகிட்டு இருந்தா என்ன அவ சொன்னதை கேட்டு இன்னும் அழுதுகிட்டு இருக்க உனக்கு வேற வேலை இல்லையா நான் அழல அத்த நீங்க என்ன பத்தி அவங்க கிட்டே எவ்வளவு பெருமையா பேசுனீங்க அதை கேட்டே கண்ணுல வர ஆனந்த கண்ணீர் தான் இது அத்த உங்க தங்கச்சி கிட்ட என்ன கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசினீங்களே பைத்தியக்கார பொண்ணே உண்மையே சொல்ல எப்பவுமே தயங்க கூடாது நீ என் குடும்பமானத்தை காப்பாத்தவ அப்படின்னு எனக்கு உண்மையில நம்பிக்கை இருந்துச்சு அதைத்தான் நீ பண்ண கோவில பூசாரியும் சொன்னார் இல்லை உங்க நம்பிக்கையை நான் எப்பவுமே எழுந்துட மாட்டேன் சரி சரி சமையல் பண்ணு எல்லாருக்கும் பசிக்கும்ல அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு ஹால உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்ப வரலட்சுமி வந்து போன விஷயம் ராமாராவுக்கும் ராஜேஷ்கும் தெரிய வந்துச்சு ஐயோ சித்தி வந்தாங்கன்னா ஆட்டோ பாம் எல்லாம் வெடிச்சிருக்கோம் கோமலி எங்க சித்தி உன்னை எதுவும் சொல்லலையே எனக்கு தெரியும் அவங்க ஏதாவது பெருமை பாடிட்டு தான் போயிருப்பாங்க சொன்னாங்க என் பக்கம் சப்போர்ட் பண்ணி என்னை பத்தி பெருமையாக சொன்னாங்க அவங்க பெரிய கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல உனக்கு உங்க அம்மாவை பத்தி தெரியாதுடா என் பொண்டாட்டி எப்பவும் பக்கம் தான் நிப்பா இன்னைக்கு என் மருமக நியாயத்த பக்கம் நின்னதாலதான் என் பொண்டாட்டி அவ பக்கம் நின்னு இருக்கா எனக்கு ஒன்னு நினைச்சா பெருமையா இருக்கு காந்தம் என்னங்க நான் எப்பவும் இப்படிதான் நல்ல குணத்தை நான் நிச்சயமா மதிப்பேன் என் மருமக கிட்ட அந்த நல்ல குணம் நிறையவே இருக்கு அவ எல்லா இடத்துலயுமே அவ யாருங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்கா சூரியகாந்த அவங்க ரூமுக்குள்ள போய் ரெண்டு பழைய டப்பாவை கொண்டு வந்து கொடுத்து கோமலி இங்க வா அப்படின்னு அந்த டப்பாவை திறந்து அதுக்குள்ள இருந்த பழைய காலத்து ரெண்டு வெள்ளி மெட்டியே வெளியெடுத்தாங்க கோமலி இது எங்க மாமீர் எனக்கு கொடுத்தது என் வீட்டு மருமகளுக்கு சேர வேண்டியது இன்னைக்கு கோவில இந்த குடும்பமானத்தை நீ காப்பாத்திருக்க உனக்கு பரிசா ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சு இனி இந்த மிட்டி உனக்கு தான் சொந்தம் ஆனா அத்தை இத நான் எப்படி நேத்து வரைக்கும் நீ ஏழை வீட்டு பொண்ணா இருக்கலாம் ஆனா இன்னைக்கு நீ இந்த வீட்டோட மருமக இந்த வீட்டு சம்பந்தப்பட்ட எல்லாமே உனக்கு தான் சொந்தம் சரிங்க அத்தை ஐயோ சீனே மாறிடுச்சு இனி இந்த வீட்டுல எனக்கு மரியாதை இருக்காது மாமியாரும் மருமகளும் ஒன்னு சேர்ந்துட்டாங்களே இது நல்ல விஷயம் தானடா ஒரு வீட்டுல மாமியார் மருமகனா இப்படிதான் இருக்கணும் அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க கோமலி அவளுடைய நல்ல குணத்தினால அவளுக்கு இருந்த ஏழை வீட்டு பொண்ணுங்கிற பேரு போய் பெரிய வீட்டு மருமக அப்படிங்கிற பேரை சம்பாதிச்சா சூரியகாந்த அவங்க தங்கச்சிய வாய்க்கு வந்தபடி திட்டி மருமகளை பாராட்டினது ஏழை வீட்டு பொண்ணான கோமலியை நம்ப வச்சு அதுக்கப்புறமா ஏமாத்துறதுக்கா அப்படிங்கறத அடுத்த பாட்டுல நாம பார்க்கலாம் Thank you for watching!